நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஆரம்பித்தது பத்தரை. நான் இவ்வளோ நேரம் செல்லும் என்று எதிர்பார்க்கவில்லை. இருப்பினும் சிறப்பாக தான் இருந்தது. எல்லாரும் கூறியது போல தான் நான் என்னென்ன பேசணும் என்று நினைத்து வந்தேனோ அதையெல்லாம் அனைவரும் பேசிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் விலகி போயிட முடியாது. உண்மையை சொல்லப்போனால் நீதியரசர் கலையரசர் கலையரசன் சொன்ன போது சொன்னது போல் சேலத்தில் நான் பிறந்தனே ஒழிய இங்கு இந்த வழக்காடு மன்றங்களிலே பணிபுரிய எனக்கு வாய்ப்பு இல்லை. நான் நேரடியாக சூழ்நிலை காரணமாக சென்னை சென்று விட்டேன். இருப்பினும் அனைத்தும் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கே இருக்கிற வழக்கறிஞர்கள் மற்றும் மூத்த வழக்கறிஞர்கள், நமது சேலம் வழக்கறிஞர்கள் சங்கம் ஆகியவை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். அதிலே ஐம்பது வருடம் பணியாற்றி நிலைத்து நிற்பது என்பது மிகவும் கடினமான ஒன்றுதான். இதில் இந்த இந்த ஐம்பத்தி ஐந்தாவது வயதில், ஐம்பத்தி ஐம்பது ஐந்தாவது வருடத்தில் பொன்விழா காணும் மூத்த வழக்கறிஞருக்கும் எனது பிறந்த நாளிற்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. அதே நாளில்தான் அவர் வழக்கறிஞராக பதிவு செய்துள்ளார். புதுவை மற்றும் தமிழக பார் கவுன்சிலில் தனது வழக்கறிஞராக பதிவு செய்துள்ளார். எனவே அந்த ஒற்றுமையின் காரணமாக என்னை அழைத்தமைக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றி கூற விழைகிறேன். மற்றும் இன்று பதின் பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நமது உயர்நீதிமன்ற கட்டிடம் கட்டி நூற்றி முப்பத்தி ஆண்டு ஆண்டு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவு பெறும் நாள் இன்று. அத்தனை பெருமைகளுக்கும் ஐயா மூத்த வழக்கறிஞர் பி என் மணியை சாரும். எல்லாரும் அவங்கள பற்றி அவங்களுடைய ஆரம்ப காலத்திலிருந்து வழக்கறிஞர் சங்க தலைவராக இருந்ததிலிருந்து செயலர் மற்றும் ஃபெடரேஷனில் பொறுப்பில் இருந்தது, அவருடைய பணியை பொறுத்து எல்லாரும் பேசிட்டீங்க. அதில் அதை விட எல்லாரும் மூத்த வழக்கறிஞர் அவரோட பணி புரிந்தவர்கள், இங்கே கூட பழகினவங்க பேசுனதை விட நான் ஒன்றும் சிறப்பாக பேசிட முடியாது. ஏன்னா எனக்கு தெரியாது உண்மையாலுமே. ஆனால் அவங்கெல்லாம் கூற கேட்டதிலிருந்து எனக்கு ஒன்று புரிகிறது. அவங்க ஏழு அம்சங்கள் வேணும்னு சொல்லி சொன்னாங்க வழக்கறிஞர்களுக்கு. அந்த ஏழும் திறம்பட உடைந்தால்தான் இந்த மாதிரி ஒரு ஐம்பது வருட பணியை செவ்வனே செய்து நிறைவு பெற முடியும் என்பதுதான் நிதர்சன உண்மை. நமக்கு இந்த அறிவுத்திறன் மட்டுமல்ல, உடல் தகுதியும் வேண்டும். சொன்னாங்க, வழக்கறிஞர்களாக இருக்கும்போது கோவப்பட நீதிமன்றத்துலேயும் சரி, இல்லை குறுக்கு விசாரணை பண்ணும்போதும் சரி, இல்லை எதிர்வாதிகளிடமும் சரி, புன்முறுவலோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சிறந்த காரணம். மன அமைதியாக இருந்தால் நமது வழக்கறிஞர்கள் தொழிலில் மேலும் மேலும் கண்டிப்பாக சாதிக்கலாம். உடல் தகுதியினை நாம் அதற்கு ஏற்றாற் போல சீராக வைத்துக்கொள்ள வேண்டும். எனவே இந்த விழாவிலே பங்கு கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களும் மற்றும் பேசிய மூத்த வழக்கறிஞர்கள் அவர்களிடையே ஒரு ஒற்றுமை காண காண முடிகிறது. ஐம்பது வயது முடிந்தவர்களுக்கு எனக்கு வாழ்த்த வயதில்லை, இருப்பினும் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். It is indeed a privilege and an honor to be present here today at the Golden Jubilee celebration of our senior Advocate P N Mani, organized by the esteemed Salem Bar Association. I am especially delighted to have been the opportunity to unveil his portrait, a symbolic gesture that enshrines not just his image, but the legacy of commitment, integrity, and service that has built over than five decades in the field of law. The legal profession is often described as a noble one, not merely because of the power it holds, but because of the responsibility it demands. When we look at the life and career of senior advocate, we see not a successful advocate, but a true embodiment of the nobility and purpose that the profession stands for. Completing fifty-four years of active legal practice is not a small feat. It speaks of perseverance, learning, evolution, and uh, above all, an unwavering dedication to the cause of justice. Senior has built his reputation not only in the courts of law, but also in the hearts of countless clients, colleagues, and members of the judiciary.
He also filed challenging the amendment in C P C before the Honorable Supreme Court of India, and all have spoken that it, it is a shi-, shining example of how legal minds like his continue to shape and strengthen the rule of law in our country. His advocacy was not restricted to his client alone. It extended to the larger public interest, and that is true mark of great lawyer. அதான் நானும் எங்கே போகும்போதும் அட்வைஸ் பண்ணுறது அதுதான். நமது வழக்கறிஞர்கள் பணி என்பது வழக்கு நீதிமன்றத்தில் மட்டும் முடங்கிவிடக்கூடாது. நமது பணி சமுதாய சீர்திருத்தம். It is true that வழக்காடிகளுக்கு நம் நியாயம் பெற்றுக் கொடுக்க வேண்டியது நமது கடமை. இருப்பினும் அதையும் தாண்டி நமது கடமை உண்டு. நமது நீதியரசர் ஏ கே ராஜன் சொன்னது போல் பல சட்டங்களுக்கு விடை கிடைக்காமல் இருக்கிறது. அதை வந்து நீங்கள் முறைய வழியில் சேலஞ்ச் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி பல நிகழ்வுகள் இருக்குது. இப்போ நம்ம இலவச சட்ட பணிக்குழு வழியாக பல அவேர்னஸ் ப்ரோக்ராம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். விழிப்புணர்வு, சட்ட விழிப்புணர்வு மட்டுமல்ல, இப்போ இப்போது சமீபத்தில் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி நோ ட்ரக்ஸ், அந்த விழிப்புணர்வை நம்ம பள்ளிகளிலிருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போது நம்ம இடம் எடுத்துருக்கோம். பள்ளிகளில், கல்லூரிகளில், நம்ம அரசு அலுவலகங்களில், ஈவன் இன்னும் நீதிமன்றத்தில் கூட நம்ம இதை இதை பொறுத்து நம்ம வழக்கு தான் போட்டுட்ருக்க மொழி, இதை பற்றி அவேர்னஸ் எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம், இல்லை அந்த அடிக்ட் ஆனவங்களுக்கு திருப்பி எப்படி புது வாழ்வாதாரம் கொடுக்கலாம், எல்லாம் வந்து நம்ம வழக்கறிஞர்களால் மட்டும்தான் செய்ய முடியும். குறிப்பாக சிறையில் இதனுடைய அவேர்னஸ் நம்ம கொடுக்கறதுக்காக இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு மாவட்டத்திலுமே இப்போ வருகிற இருபதாம் தேதி அது குறித்து ஒரு நிகழ்வு நடைபெற உள்ளது புழல் சிறையில். ஆகவே வழக்கறிஞர்கள் பணி என்பது வழக்கு நடத்துவது மட்டுமன்றி சமூக அக்கறையோடு அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படும் வகையிலே நமது மூத்த வழக்கறிஞர்கள் செயல்பட்டது போல பல இன்சிடென்ட் சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப கேட்குறதுக்கே ரொம்ப பெருமையாக இருந்தது. இப்படி ஒருத்தரை நம்ம வந்து இவ்வளோ நாள் நம்ம பார்க்காத ஐடென்டிஃபை பண்ணாமல் இருந்திருக்குமே அப்படின்றதுனால, அது குறிப்பாக இப்போது நம் மேலாண் நீதியரசர் மறைந்த ஐயா கே எம் நடராஜன் அவர்களுடைய இளம் வழக்கறிஞர் என்பது இன்னும் பெருமையை சேர்த்திருக்கிறது. அதனுடைய வழிகாட்டில் தான் என்னவோ தெரியல, அவங்க சொன்ன மாதிரி இந்த சேலம் மண்ணின் வழியோ என்னமோ தெரியல. அந்த அக்கறை இருக்க வேண்டும் என்பதுதான் இது அனைவருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த அக்கறை அவங்க சொன்னது போல் வழக்கறிஞர்கள் தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது. இது இவங்க நம்ம வழக்கறிஞர்கள் மூலமாகத்தான் எல்லா வகையிலையும் நம்ம சொல்ல முடியும். அதற்கு நீங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு நிகழ்விலும் எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதை குறிப்பாக இளம் வழக்கறிஞர்கள் அதை பார்த்து பா கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொன் விழா. அழகாக எல்லாருமே ரொம்ப அழகாக சொன்னாங்க. மூத்த வழக்கு, குறிப்பாக மூத்த வழக்கறிஞர்கள் இங்கே சேலம் வழக்கறிஞர் சங்கத்திலேருந்து பேசினவங்க ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. என்ன செய்யணும், நீதிமன்றத்துக்கு எப்படி மாண்போடு நடத்தணும், நீதிபதிகளை பற்றி என்ன நீதிமன்றத்தை எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம், இதெல்லாம் ஒரு அடிப்படை தான் வழக்கறிஞர்களுக்கு. இதை கற்றுக்கொண்டாலே உங்களுடைய தொழிலில் ஒரு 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 பற்று ஏற்பட்டுவிடும். எந்த தொழிலாக இருந்தாலும் பற்று இல்லாமல் செய்யக்கூடாது. You love your profession, not only advocacy, whatever whatever the employment. அந்த ஒரு பற்று இல்லாத நீங்கள் தொழில் செய்தீங்கன்னா அதில் அர்த்தமே இருக்காது. அதே போல் இப்போ நீதிபதிகளும் இப்போது சிலதெல்லாம் எதிர்பார்க்காங்க, எப்படி சமமாக ட்ரீட் பண்ணுறதில்ல அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அது ஒரு கருத்து சின்னதாக சொல்கிறேன். நாங்கள் நீதிபதிகள் ஆனதிலிருந்து அந்த நடைமுறை மாற்றிட்டோம். எங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீதிபதி அப்படின்னாக்க அவர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றமாக இருந்தாலும் நடுவராக இருந்தாலும் சரி, சார்பு நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, மாவட்ட நீதிபதியாக இருந்தாலும் சரி, இல்லை உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் இருந்தாலும் அவர்களுக்கென்று தனித்தனி அதிகாரம் உள்ளது. அந்த அதிகாரத்தை இன்னொரு பதவி, அதாவது மேலே இருக்கிற மேல் சப் சார்பு நீதிபதியோ அல்லது மாவட்ட நீதிபதிகளோ கண்டிப்பாக அதில் தலையிடவே முடியாது. அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டை நான் ரீரைட் பண்ணலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். ஆகையினால முழு சுதந்திரம் உண்டு நீதிபதிகளுக்கு. அவருடைய பணி செய்வதற்கு கண்டிப்பாக சட்டத்திற்குட்பட்டு முழு சுதந்திரத்துடன் அவர்கள் இயங்கலாம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அது ஏதாவது ஒரு சில இன்சிடெண்ட் ஐயா சொல்ல வரீங்க, அது அப்போ அதெல்லாம் இப்போ இல்லை. அதனால் நீங்கள் இல்லை, ஏன்னா நீதிபதிகள் இருக்கிறதுனால நான் அதை சொல்கிறேன். இது எங்கேயாவது சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நல்லா வாய்ப்பு இருந்தது சொல்லிட்டேன் நான். அந்த மாதிரி இவங்க இப்போ சேலம் அசோசியேஷன் சார்பாக நீங்கள் சு இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு இந்த மாதிரி அமெ அமெண்ட்மெண்ட்டை சேலஞ்ச் பண்ணது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அதே போல் His contribution have also reached beyond the courtroom. His training of police personnel of Salem City and Salem Rural on the issue of women harassment, that is very important. That is his attitude. That senior not only வழக்க வழக்கறிஞராக மட்டுமல்ல, இப்போ பெண்களுக்கு எதிராக இருக்கிற குற்றத்தை பற்றி போலீஸுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்கறது தான் முக்கியம். இப்போ எத்தனை இருந்தாலும் எவ்வளோ வழக்கு டெய்லி வந்துட்டு தான் இருக்குது. காவல்துறை மட்டும் சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுத்திருந்தா கண்டிப்பாக பல குற்றங்களை, இந்த குற்றங்களை கண்டிப்பாக தவிர்க்கலாம். அதுவும் பெண்களுக்கு எதிரான இருக்கிற குற்றங்களை கண்டிப்பாக தவிர்க்கலாம். அதற்குண்டான நடவடிக்கை அப்பயே எடுத்திருக்காங்க. இன்னமும் ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் இருக்கும். As a former president of the Salem Bar Association, he was instrumental in securing a permanent building for the bar members, a legacy that will continue to benefit generations of advocates to come. Such efforts remind us that legal leadership with the profession is not about office, but about delivering lasting value of our community. Beyond the word of law, his involvement with the Rotary Club for past thirty years, including his term as a president in the year nineteen ninety-seven, it speaks volumes about his commitment to service and civic engagement. His efforts, both with, uh, within and outside the legal arena, reflect a life dedicated not just to personal success, but also to the collective welfare of society. Dear members of the bar, as we celebrate Senior Advocate P M Mani today, we are not merely marking milestone in years, but a milestone in impact, a career that has inspired many and benefited countless others. Let us, let's, let this occasion also be a reminder to all of us in the legal fraternity, especially the younger generation, that the pursuit, the law is not just a profession, but a vocation. It requires not only knowledge and skill, but also empathy, courage, and a deep sense of duty. In honoring Senior P N Mani sir, we are celebrating these very values. I once again extend my heartfelt congratulations to Senior Advocate and his family members May his journey continue to inspire and guide the legal community for many more years to come. I further extend my heartfelt gratitude to all the members of Bar Association for giving me this wonderful opportunity. நன்றி, வணக்கம்.